Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ரொம்ப சிம்பிளான காராமணி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
E T Action Family.
இப்போ இந்த காராமணி கூட்டு செய்கிறதுக்கு வந்து நான் கருப்பு கலரில் இருக்கிற தட்டைப்பயிறு தாங்க எடுத்திருக்கேன். அதாவது காராமணி எடுத்திருக்கேன். இது வந்து கல் எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக பார்த்து எடுத்துகிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம் இதை. இப்போ வந்து இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணு முறை அலசி எடுத்துடலாங்க. தூசி எதுவும் இருந்தால் மிதந்து வந்துடும், கழுவிடலாம் நல்லா சுத்தமாக. இப்போ நைட்டே இது வந்து தண்ணி நிறையா ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாங்க. இந்த பாத்திரத்துலேயே ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், மறுநாள் காலையில் நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த காராமணி கூட்டு செஞ்சிடலாங்க. இது குழம்பும் வைக்கலாம், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோவில் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு குக்கரில் தாங்க இன்றைக்கி தாளித்து விட போகிறேன். இப்போ குக்கரை வச்சுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கையில் கொஞ்சமாக சோம்பும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. இதை இது கூட நல்லா போட்டு வதக்கிடலாம். இந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். எல்லா சாதத்தோடையுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட வச்சுக்கிறலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கையிலே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இதையுமே வதக்கிடலாம். இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழமாக தான் எடுத்திருக்கேங்க. அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா வதக்கிடலாம். இப்போ வ தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வதக்கையில் வந்து நல்லா வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு இந்த தக்காளியை வதக்கி மூடி போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும். பாருங்கள், மூடி போட்டு இப்போ வதங்கிருச்சு, நல்லாவே தக்காளி வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கழுவி திரும்பவும் நம்ம காலையில் காராமணியை கழுவி எடுத்திருக்கேன். இப்போ கழுவி எடுத்த காராமணி அது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். அதை நம்ம ஒரு மடங்கு காராமணி போட்டோம்னா அது மூணு மடங்கு ஆயிரும் நல்லா ஊறி வரையில். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியோடவே இந்த காராமணியை நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கிறலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிரேவி கிடைக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூனும் நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பயருமே வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ரெண்டு விசில் குக்கரில் வச்சோம்னாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சோம்னா குழஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்க. தண்ணி வந்து இந்த பயிர் மூழ்கிற அளவுக்கு சேர்த்தோம்னா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். அப்புறம் தண்ணி அப்படியே தான் இருக்கும். இது ரெண்டு விசில் வச்சு எடுக்கிறதுக்கு இந்த தண்ணி அளவும் கரெக்டாக வந்துடும். கிரேவி அப்படியே ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு இதுக்கு பார்த்து செக் பண்ணால் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ரெண்டு விசில் தாங்க வச்சு எடுக்க போகிறேன் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. நல்லாவே வந்துருச்சு பாருங்கள் கிரேவி. இதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம், அடுப்பில் வைக்க வேண்டாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கிளறேன் பாருங்கள். இப்போ பயிரும் பாருங்கள் கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்குங்க.
இது நம்ம சாதத்தோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக நறுக்கி கொத்தமல்லியும் தூவி கிளறி விட்டுக்கிறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தட்டைப்பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.